அவருக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட திங்கிங், அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஃபாதர் இருக்காரு பாருங்க, அவரோட செயல்பாடுகளை அப்படியே சார்ந்தவையாக இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன செய்யறாரோ, நம்ம என்ன திங்க் பண்றோமோ அதுவே நம்ம செயலாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நம்ம இருக்கும். என்னமே செயலாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் இருக்கார், கண்ணு தெரியாத இருக்கார். அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. அப்போ அவர் ரோட்டு ஓரத்தில் அவர் எழுதி வச்சிருக்காரு, எனக்கு கண் தெரியாது, யாராவது உதவி செய்வோம் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு யாரும் பணம் போடல, சரி கண்ணு தெரியாத உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு சின்ன ஒரு குழந்தை ஒன்று பார்க்குது, சரி ஒரு யாருமே ஹெல்ப் பண்ணலையே, ஒரு மாற்றுவோம்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த வேர்டிங்கை மாத்துது. அந்த அட்டையோட பின்பக்கத்தில் எழுதுது, இன்றைய தினம் மிக அழகானது, ஆனால் என்னால் ரசிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த போர்டை வைக்கிறாங்க. இதை படிக்கிற எல்லாருக்கும் மனசுல தோணுது, நம்மளால முடியுது, அவரால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றாங்க, அவருக்கு பொருள் உதவி, பண உதவி செய்யறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல எண்ணமா இருக்கணும். நம்ம எண்ணமே செயலா மாறும். நம்மளோட திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கெட்ட விஷயம் திங்க் பண்ணா அதுவாகவே மாற ஆரம்பிச்சிருவோம். நல்ல விஷயம் திங்க் பண்ணா அதுவாக மாற ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்மளோட திங்கிங் எல்லாமே, நம்ம எண்ணமெல்லாம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தூய்மையான ஒரு எண்ணமாக இருக்கணும். இந்த எண்ணமெல்லாம் எங்கேருந்து கிடைக்கும்? நம்ம வெளியே ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ, இல்லை நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பில் போயிட்டு இருந்தாலோ இது கிடைக்காது. இது எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீகத்தில் உள்ள வரும்போது. ஒரு ஜோதிடம்ன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் இல்லை. ஆனாலும் நம்மளோட Podhuvudaimoorthy ஐயா பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பெரிய மனப்பான்மை இருந்தால் மட்டுமே இதெல்லாம் பண்ண முடியும். ஒரு ஞானிகள், சித்தரால் மட்டுமே இதெல்லாம் யோசிக்க முடியும். ஸோ நம்ம ஐயா என்ன பண்ணியிருக்காரு, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக AkshayaLagnaPathadhi முறையை ஒரு உருவாக்கி எல்லா பொதுமக்களுக்கும், நீங்கள் இந்துவா இருங்க, கிறிஸ்டினா இருங்க, முஸ்லீமா இருங்க, எந்த மதம் ஜாதி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆறு அறிவு இருக்க ஜீவனாக இருந்தாலும் போதும், நம்மளுக்கு அதை புரிஞ்சுக்கிற திறன் இருந்தால் போதும், நம்ம ஜோதிடத்தை கற்றுக்கலாம். இந்த ஜோதிடத்தை கற்றுக்க மூலமா என்ன பண்ண முடியும், நம்ம விஷயங்கள் எதுக்காக வந்திருக்கோம், நம்ம யாருக்காருக்கு என்னென்ன நடந்துக்கணும், எப்படி அதை பிரதிபலிக்கும் நம்மளுக்கு அப்படின்ற விஷயங்களா மாறும். சரிங்களா? இது மூலம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இருக்கார். ஸோ அவர் என்ன சொல்றாரு,